நண்பர்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறோம். நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மூலமாக ஆதரித்து உங்கள் ஆதரவை தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அமெரிக்கா ஈரான் சம்பந்தமான போர் செய்திகளை தொடர்ந்து நாம் நம்ம இந்த சேனல்ல வெளியிட்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றும் இந்த அமெரிக்கா ஈரான் தொடர்பான அப்டேட்டுகள், போர் செய்திகள் ஏராளம் ஏராளம் புதிய செய்திகள் இருக்கிறது. அவைகளில் முக்கியமானவற்றை மட்டும், அவைகளில் குறிப்பிட்டவைகளை சுருக்கி உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். முதலாவது விஷயமாக, நேற்று நான் சொல்லும்போது சொல்லியிருந்தேன், ஐரோப்பிய யூனியன் இந்த ஈரானுடைய IRGC என்ற புரட்சி படையை தீவிரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது. இதற்கு நேற்று ஈரான் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில இன்னைக்கு ஈரான் அதற்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இராணுவ அமைப்பை நீ தீவிரவாதி என்று சொல்வாயானால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய 28 நாடுகளின் இராணுவத்தையும் நாங்கள் தீவிரவாதிகளாக அறிவிக்கிறோம். அந்த இராணுவ வீரர்களை, அந்த நாட்டினுடைய இராணுவ குழுவை நாங்கள் தீவிரவாதிகளாகத்தான் நடத்துவோம். தீவிரவாதிகளை எப்படி டீல் செய்வோமோ அப்படித்தான் டீல் செய்வோம் என்று நீ ஒரு நாட்டை பற்றி சொன்னாய். நான் உன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய, உன்னுடைய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய 28 நாடுகளின் படையையும் தீவிரவாத படையாக அறிவிக்கிறேன் என்று ஈரான் என்று அறிவித்திருக்கிறது. அது மாதிரி அந்த ஈரான் அமெரிக்க மோதல் என்பது ஒரு பதட்டமான நிலையிலிருந்து இன்னைக்கு இன்னும் கூட வெளியே வரவில்லை. ஈரானுடைய கை ஓங்கி இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட ட்ரம்ப் இவ்வளவு தூரம் நம்ம படை நடத்தி வந்துட்டோம், பெரும் செலவை செலவழித்து 8-10 கப்பல்களை, போர் விமானங்களை எல்லாம் கொண்டு நிறுத்திவிட்டோம். நிறுத்திவிட்டு எதுவும் செய்யாமல் வெறுங்கையோடு திரும்பினால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்ற ஒரு கவலையில ட்ரம்ப் இருந்து கொண்டிருக்கிறார். ஆயினும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக ரெண்டு தரப்புமே சொல்கிறது. ஈரானுடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி சொல்லும் போது சொல்றாரு, பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை நாங்கள் போர் விரும்பிகள் அல்ல, பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனைகளை தீர்க்கத்தான் நாங்களும் விரும்புகிறோம். அதே சமயத்துல இந்த பேச்சுவார்த்தை வென்றால் நல்லது, ஒரு சமயம் தோல்வி அடைந்து விட்டால் அடுத்த நொடியே களத்தில் இறங்குவதற்கு எங்களுடைய போராளிகள் தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை அராக்சி, இந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி ட்ரம்பும் சொல்லி இருக்கிறாரு. கடைசியாக வரக்கூடிய செய்திகள்ல வந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் விரும்புகிறாரு. இராணுவ நடவடிக்கையை எடுப்பதற்கு அவர் தற்போது விரும்பல, அதற்குரிய சூழல் இது கனிந்திருப்பதாக தெரியல. அதனால பேச்சுவார்த்தை மூலம்தான் இதற்கு ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்பதில் ட்ரம்பும் தீவிரமாக இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அதே சமயத்தில் இதற்கு ஆப்போசிட்டாகவும் சில செய்திகள் வருகிறது. என்ன வருதுன்னாக்கா, செர்பியாவுடைய அதிபர் இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள ஈரான் மீது ட்ரம்ப் அட்டாக் செய்யலாம். ஏன்னாக்கா இப்போ ஒரு ஃபைல், இந்த ஒரு செக்ஸ் சம்பந்தமான ஒரு வழக்கு, ஒரு விஷயம் வெளிவந்திருக்கிறது. அந்த ஃபைலில் யாருடைய ட்ரம்முடைய பெயர் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப அதை திசை திருப்புவதற்காக கூட ஒரு சிறிய அட்டாக் அவர் என்ன செய்யலாம், ஈரான் மீது நடத்தலாம் என்று யார் சொல்ல, செர்பியாவுடைய அதிபர் சொல்வதாக ஒரு நியூஸ் வருகிறது. அது மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் என்ற ஒரு அமெரிக்க பத்திரிகை அது வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில சொல்கிறது, முதல்ல ட்ரம்ப் என்ன செய்தாருனாக்கா ஈரானை சுவடு தெரியாமல் அழித்து விடுவோம்னு சொன்னாரு. இப்ப அப்படி அழிப்பதற்குரிய வாய்ப்பெல்லாம் இல்லை, ஏதாவது போனதற்காக வேண்டி ஒரு 2 தட்டு தட்டிட்டு வரலாம் என்ன அவர் செய்தாரு யோசிக்கிறாரு. அவர் வந்து இது ஈரானை அடிப்பதற்கு யோசிச்சாலும் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இது அதற்கு ஏற்றதாக இல்லை, படை வீரர்களால் அது அந்த வேலையை செய்ய முடியாது என்று அந்த அமெரிக்க பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜெனரலே இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது மாதிரி புட்டின், ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லாரு. சொல்லும்போது சொல்லாரு, ஈரான் வலிமை மிக்க நாடு, ஈரான் அணுவாயுதமும் சரி மற்ற எல்லா ஆயுதங்களிலேயும் பலமாக இருக்கக்கூடிய நாடு, பல ஆண்டுகள் போர் செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை அவர்கள் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த ரீஜன்ல, அந்த பிராந்தியத்துல, யாரு ஈரான் இருக்கக்கூடிய அந்த பிராந்தியத்துல ஈரான் வலிமை மிக்க நாடு. எனவே அந்த ஈரானை அனைவர்களும் மதிக்க வேண்டும் என்று யார் புட்டின் ஒரு இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அது மாதிரி அமெரிக்க போர்க்கப்பல் வந்து அந்த ரீஜன், அந்த கல்ஃப் ஆஃப் ஓமனிலையும் அந்த ஹொர்முஸ் வளைகுடா பக்கத்திலையும் இருக்குதா இல்லையா, அந்த பகுதியில தான் ஒரு போர் பயிற்சியை ஈரான் யாரோடு, இந்த சீனாவோடும் ரஷ்யாவோடும் இணைந்து நடத்துவதற்கு திட்டமிட்டு நேற்று நடத்தி இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த நடத்தி இருந்த அந்த பயிற்சியில, அந்த பயிற்சி எப்படிப்பட்ட பயிற்சின்னாக்கா எல்லாம் லைவா பண்ணுவாங்க. பொதுவாக அந்த இராணுவ அந்த போர் பயிற்சிகளை செய்யும் போதெல்லாம் டம்மியானவைகளை, ஏவுகணைன்னாக்கா டம்மி ஏவுகணை பயன்படுத்துவாங்க, ட்ரோன்னாக்கா டம்மி ட்ரோனை பயன்படுத்துவாங்க, விமானம்னா அந்த டம்மியான விமானங்களை பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த பயிற்சி அப்படி இல்லாம ஏவுகணைன்னா உண்மையான ஏவுகணையை பயன்படுத்துறது, துப்பாக்கி சுடுனா உண்மையான துப்பாக்கியை வச்சே சுடுறது, ட்ரோனா உண்மையான ட்ரோனையே வந்து அனுப்புறது, இப்படி விமானம்னா உண்மையான விமானத்தையே பறக்க விடுறது. இப்படி இந்த லைவாகவே அந்த விஷயங்களை என்ன செய்றாங்க, உண்மையான இது பொருட்களை வைத்து செய்வதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. அது நேற்று செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்திருந்தது. என்ன எதிர்த்திருந்தா, நீங்க வந்து பயிற்சி செய்ய போறீங்க, போர் பயிற்சியில் ஈடுபட போறீங்க, அதுல வந்து டம்மியான பொருளை பயன்படுத்தாம உண்மையான பொருளை பயன்படுத்தினால் அது தப்பித்தவறி கூட எங்கள் கப்பல்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது, இவைகள் மீது வந்து விழுந்து விட்டாலோ அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும், மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் என்று பயந்து பயந்து என்ன செய்தாங்க, வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. எங்களுடைய விமானங்களுக்கு எங்களுடைய கப்பல்களுக்கு மேலே அவங்க விமானங்கள் பறக்குமேயானால், ட்ரோன் பறக்குமேயானால், எங்களுடைய இது கப்பலை நோக்கி உங்களுடைய ஆளில்லாத படகுகள் விரைந்து வருமேயானால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும் என்று அவன் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு அப்பவே ஈரான் பதில் சொல்லிட்டுது. அதாவது இது எங்க ரீஜன், எங்க ஏரியா, இந்த ஏரியாவில் உனக்கு என்ன வேலை, வேலையை பார்த்துட்டு போறியா இல்லையாங்கிற அடிப்படையில் அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. தற்போது நேற்று காலை அந்த பயிற்சிகள் ஆரம்பித்த பிறகு முதல் நாள் வீராப்பாக பேசிய அந்த இராணுவம், அமெரிக்க இராணுவம், இந்த பயிற்சிகள் ஆரம்பித்த உடனே சரி என்னவாவது பண்ணிட்டு போன்னு சொல்லிக்கிட்டு கல்ஃப் ஆஃப் ஓமனில் இருந்த இந்த அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் எல்லாம் எங்க இந்திய பெருங்கடலை நோக்கி சென்று விட்டதாக செய்திகள் வருகிறது. ஆக அப்போ ஒரு பேச்சுக்கு ஒன்று இருக்கும், நடத்தை ஒன்று இருக்கும். தற்போதைய நிலையில ட்ரம்ப் என்ன செய்யல, ஈரானை தாக்க விரும்புவதாக சிலர் சொன்னாலும் வேறு பல செய்திகள் அவர் சமாதான உடன்படிக்கை மூலமாக இதை தீர்க்க விரும்புவதாகத்தான் சொல்கிறார்கள். அது மாதிரி கத்தர், எகிப்து, துருக்கி இவைகள் முக்கிய மத்தியஸ்தர்களாக இருந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பேசி வருகின்றனர். இப்படி பேசி வரக்கூடிய இவர்கள் அடுத்த சில நாட்கள்ல அன்கராவில், துருக்கியினுடைய தலைநகர் அன்கராவில் இந்த அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு மீட்டிங்கை ஏற்படுத்துவதற்குரிய முக்கியமான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி ஆயத்துல்லா அந்த ஹாமேனி இருக்காரா இல்லையா, அவர் இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு பொது நிகழ்வுல பங்கெடுத்துக்கிட்டு சொல்றாரு, இந்த ஈரானை 30 ஆண்டுகளாக அமெரிக்கா கைப்பற்றி வைத்து இதனுடைய சொத்துக்களை சூறையாடியது. இங்கிருந்த எண்ணெய்களை எல்லாம் அவங்க விருப்பத்திற்கு எடுத்து சென்றார்கள். அந்த நாளிலே அந்த எடுத்து திருடி தின்ற அந்த ருசி அவர்களுக்கு தீரவில்லை. அதனால தான் இந்த ஈரான்ல ஜனநாயகம் இல்லை, அது இல்லை, விலைவாசி ஏறி போச்சு என்று பொய்யான காரணங்களை சொல்லிக்கொண்டு ஈரானை அபகரிப்பதற்கு வருகிறார்கள், ஈரானுடைய அந்த சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கு வருகிறார்கள். அதனால அன்னைக்கு இருந்த மக்கள் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் செய்ய மாட்டாங்க, விட்டு தர மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க, அடித்து விரட்டுவாங்க என்று அவர் சொன்னதோடு மட்டுமில்லாமல் இந்த போர் தொடங்குமையானால் ஈரானின் மீது ஒரு சிறு தாக்குதல் வந்தாலும் கூட இந்த போர் வந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் உரிய போராக இருக்காது. இந்த போர் என்ன செய்யும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உரிய போராக மாறும். அது மாதிரி ஈரானுக்கும் அமெரிக்க தளங்களுக்கும் இடையே உண்டான போராக மாறும். இந்த பிராந்திய போராக இது மாறிவிடும். இந்த இதை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய கதையை முடிப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தயங்க மாட்டோம் என்று தெளிவாக யாரு அந்த ஹாமேனி அவர்கள் பொதுவெளியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே மக்களுக்கு மத்தியில பேசி இருக்கிறாரு. அது மாதிரி மேலும் அவர் சொல்லும்போது சொன்னாரு, இந்த தடவை நாங்கள் ஈரானை பொறுத்தவரை நாங்கள் எந்த நாட்டையும் தாக்க மாட்டோம், எந்த நாட்டையும் தாக்குவது எங்களுடைய நோக்கம் அல்ல. அதே சமயத்தில் எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் நீங்கள் ஆரம்பிப்பவர்கள் நீங்களாக இருப்பீர்கள், முடிப்பவர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். அந்த முடிவுரையை சரியான முறையில் எழுதுவோம், அந்த முடிவுரையை வரலாற்றில் வந்து நிலைக்கிற விதத்தில் எழுதுவோம் என்று ஹாமேனி அவர்கள் ஒரு பொது வெளியில பேசியிருக்கிறார். அது மாதிரி ட்ரம்ப்பை பற்றி வாஷிங்டன் போஸ்ட் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து 827 நாட்கள் ஆகிறது. அந்த 827 நாட்கள்ல 10,000த்திற்கும் மேற்பட்ட பொய் அல்லது இது வந்து தவறான செய்திகளை அவர் சொல்லி இருக்கிறாரு. இப்படி ஒரு பொய்யையே வாழ்க்கையாக கொண்டு வாழக்கூடியவன் ஆட்சியாளராக இருக்குகின்ற பொழுது அந்த நாடு பல இழப்புகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். தற்போதைய நிலையில சமாதான உடன்படிக்கைக்கு சமாதானமாக இந்த விஷயங்களை பேசி முடிப்பதற்கு ட்ரம்ப் முன்கை எடுத்துக் கொண்டிருப்பதாகத்தான் பல்வேறு செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது.